الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافي مزيدا، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. اللهم آتنا خير الدنيا وخير الآخرة، واصرف عنا شر الدنيا وشر الآخرة. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا قديم الإحسان ويا دائم المعروف. أحسن إلينا بإحسانك القديم وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை விட்டு மரணித்துவிட்டு எங்கள் முன்னோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உறவுக்காரர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊரார்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, எங்கள் மஹல்லா மக்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலக முஸ்லிம்கள் யாவருடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. ஈமான் சலாமத்துடன் கூடிய நல்வாழ்வை தந்த ரஹ்மானே, ஈமானுடன் கூடிய மௌத்தையும் எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக. உலகை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்த வண்ணம் எங்கள் ஆத்மாக்களை கைப்பற்றுவாயாக. நல்லோர்கள் கூட்டத்திலே இங்கேயும் உலகத்திலையும் சேர்த்து நாளை மறுமையிலும் நல்லோர்கள், சுத்தீக்கின்கள், சுகதாக்கள், நபிமார்களினுடைய அந்த இணைப்போடு எங்களையும் இணைத்து வைத்துவிடுவாயாக. கிருபையானே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் திலாவத்துகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இரவு தொழுகையை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தான தர்மங்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் நோன்புகளில் குறைகள், பிழைகள், தவறுகள் இருந்தால் மன்னித்து உன்னுடைய கருணையான உள்ளத்தோடு ரஹ்மானே இதை நீ ஏற்றருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதம் நிறைந்த ரமதானுடைய முதல் பகுதியை நாங்கள் கடந்து விட்டோம். இதோ இரண்டாவது பகுதியிலே நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். மக்ஃபிரத்தினுடைய பத்து, வ அவ்சத்துஹு மக்ஃபிரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாவ மன்னிப்புக்கான பத்து என்று சொன்னார்கள். யா அல்லாஹ், இந்த நாட்களிலே எங்கள் பாவத்திற்கான மன்னிப்பை உன்னிடத்திலே முழுமையாக பெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. கிருபையானே, ரமதான் வந்து யார் தங்களுடைய பாவக்கரைகளை போக்கிக் கொள்ளவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரயீல் சொல்ல எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். யா அல்லாஹ், அந்த நிலைக்கு எங்களை ஆளாகாமல் பாதுகாப்பாயாக.
ரமதானை கொண்டு எங்களை தூய்மைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய பேருபகாரத்தையும் உன்னுடைய பேரன்பையும் உன்னுடைய பெரும் மன்னிப்பையும் பெறுவதற்கு எங்கள் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வாயாக. கிருபையாளனை, பாவங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே தூரத்தை ஏற்படுத்துவாயாக. மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையிலே எவ்வளவு தூரத்தை ஏற்படுத்தியிருக்கிறாயோ, வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே எவ்வளவு தூரத்தை ஏற்படுத்தியிருக்கிறாயோ, அதே போன்று எங்களுக்கும் பாவத்திற்கும் இடையிலே தூரத்தை ஏற்படுத்துவாயாக. எங்கள் கண்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் நாவு செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் செவி புலன்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் கரங்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் கால் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்புகள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் சிந்தனைகள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடல் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் தோள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. கிருபையாளனே, நாங்கள் ரகசியமாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யாருக்கும் தெரியாமல் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. தெரிந்தே செய்த சில பாவங்களை மன்னிப்பாயாக. கிருபையாளனே ரஹ்மானே, யா அல்லாஹ், இரவில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. இறைவா, பகலில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் இளமையில் இருக்கிற பொழுது செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் முதுமைக்கு வந்த பிறகு செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. குடும்பங்களிலே நிகழ்ந்த பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் சமூகத்திலே ஏற்படுத்திய பாவங்களை மன்னிப்பாயாக. கிருபையாளனே, பாவத்தின் எத்தனை உருவங்கள் உண்டோ அத்தனை பாவங்களையும் நாங்கள் தொட்டுவிட்டோம். ரப்பே ரப்பே ரஹ்மானே, மன்னிப்புக்காக உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி நிற்கிறோம். நீ மன்னிக்காவிட்டால் உலகத்திலே உன்னை தவிர வேறு யாரால் எங்களை மன்னிக்க முடியும்? நீ அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கிறாய், நீ கஃபூருர் ரஹீமாக இருக்கிறாய். அடியார்கள் செய்த பாவத்தை பிழை பொறுப்பதற்கே நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அடியார்கள் பாவம் கேட்டால், மன்னிப்பு கேட்டால் நீ அகமகிழ்ந்து போகிறாய், சந்தோஷப்படுகிறாய். இறைவா, நாங்கள் தௌபா செய்கிறோம். எங்கள் தௌபாவின் வாசலை திறந்து கொடுப்பாயாக. எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக. கிருபையாளனை, உலகில் வாழும் காலம் வரை உன்னோடு நெருங்கி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. இபாதத் செய்து வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. ரமதானினை நாங்கள் எப்படி ஈடுபாட்டோடு, பள்ளியோடு, நல்ல அமல்களோடு, இபாதத்தோடு நாங்கள் நெருங்கி நிற்கிறோமோ, இதே போன்று ரமதான் அல்லாத காலங்களிலும் எங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்துவாயாக. உலகத்திலே வாழும் காலத்திலும் வாழ்ந்ததற்கு பிறகும் ரஹ்மானே, 4 நபர்களுடைய துவாவுக்கு எங்களை ஆளாக்குவாயாக. நாங்கள் எங்களுக்காக வேண்டி நபர்கள் சில நபர்கள் துவா செய்ய வேண்டும். நாங்கள் வாழுகிற பொழுதும் நாங்கள் வாழ்ந்து மரணித்ததற்கு பிறகும் துவா செய்ய வேண்டும். வஜஅல்னா லிசான சிதுக்கின் ஃபில் ஆஹிரீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை நாங்களும் கேட்கிறோம். இறைவா, நாங்கள் போனதற்கு பிறகு எங்களுக்காக வேண்டி நினைத்து பார்க்கக்கூடிய மக்களை ஏற்படுத்தி தருவாயாக. எங்கள் செயல்களை அதற்கு காரணமாக்குவாயாக. கிருபையாளனே ரஹ்மானே, யா அல்லாஹ், முஸ்லிம் உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் உம்மத்தின் மீது சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்தை அபாயத்தை நீ நீக்க வைப்பாயாக. கிருபையாளனே, குறிப்பாக பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருவாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், அவர்களுக்கு விடுதலையை தருவாயாக.
அவர்கள் எந்த எந்த காரணத்திற்காக வேண்டி ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறார்களோ, ஷஹீதாகிக் கொண்டிருக்கிறார்களோ, நாளுக்கு நாளுக்கு நாள் குண்டு மலைகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களின் நோக்கங்களை நிறைவேற்றி வைப்பாயாக. ரஹ்மானே, அவர்களுக்கு பைத்துல் முகத்தஸை மீட்டுக் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நாங்களும் அந்த பைத்துல் முகத்தஸை வந்து சஜிதா செய்வதற்கு வாய்ப்பளிப்பாயாக. கிருபையானே, அவர்களிலே ஷஹீதான சுகதாக்களின் அந்தஸ்தை உயர்த்தி கொடுப்பாயாக. கிருபையானே ரஹ்மானே, யா அல்லாஹ், ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வக்கான ஹக்கன் அலைனா நஸ்ருல் மூமினீன், மூமின்களுக்கு உதவி செய்வது அது என்னுடைய கடமை என்று நீ சொல்கிறாய். யா அல்லாஹ், எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் மூமின்கள் முஸ்லிம்கள் துன்புறுத்தப்படுகிறார்களோ, அநீதிக்கு உட்படுத்தப்படுகிறார்களோ, யா அல்லாஹ், அபயக்குரல் எடுத்து உன்னிடத்திலே கையேந்தி கேட்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய உதவி கரங்களை நீட்டுவாயாக. குறிப்பாக எங்கள் இந்திய முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. கிருபையாளனே, வரக்கூடிய ஆட்சியை நல்லாட்சியாக மாற்றி தருவாயாக. நல்லவர்களை ஆட்சி கட்டலுக்கு கொண்டு வருவாயாக. பாசிசத்தையும் மதவாதத்தையும் பிரித்தாளக்கூடிய அந்த தன்மையையும் வைத்துக்கொண்டு நாட்டை பிளவுபடுத்தக்கூடியவர்களை ரஹ்மானே யா அல்லாஹ் நீ ஆட்சி கட்டளை விட்டு அகற்றி விடுவாயாக. அவர்களுக்கு ஆட்சியிலே பங்கில்லாமல் ஆக்குவாயாக. கிருபையானே, எத்தனையோ மக்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, எத்தனையோ முஸ்லீம்கள் மூமின்கள் நல்ல ஆட்சிக்காக இந்த ரமதானிலே உன்னிடத்திலே கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஒருவருடைய துவாவையாவது நீ ஏற்றுக்கொண்டு ரஹ்மானே யா அல்லாஹ் எங்கள் நாட்டுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தி வைப்பாயாக. கிருபையானே ரஹ்மானே யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் சூழலை பாதுகாப்பை தருவாயாக. கிருபையானே ரஹ்மானே, எங்களுடைய துவாக்களை கபூல் செய்வாயாக. எங்களிடத்திலே துவாவுக்காக வேண்டிய மக்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மஸ்ஜிதை மென்மேலும் ஆபாதாக்கி தருவாயாக, வெளிச்சமாக்குவாயாக. எங்கள் பகுதிக்கே இந்த மஸ்ஜிதை மார்க்கத்தின் கேந்திரமாக மையப்புள்ளியாக அமைத்து தருவாயாக. கிருபையாளனே, எங்களை பிறருக்கு உதவியாளர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை பிறருக்கு பயன் கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. நாங்கள் வாழும் காலம் வரை உன்னிடத்தில் மட்டுமே கையேந்தி துவா செய்து எங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலையில் எங்கள் வாழ்க்கை தரத்தை வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் சொந்த தேவைக்காக வேண்டி, எங்கள் குடும்ப தேவைக்காக வேண்டி, எங்கள் பிள்ளைகளின் தேவைக்காக வேண்டி, எங்களுடைய இன்னபிற தேவைகளுக்காக வேண்டி பிறரிடத்திலே கையேந்தக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அவல நிலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீ தருவதை கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. நீ எங்களுக்கு தருவதே ஹலாலாகி மட்டுமே தருவாயாக. ஹராம்களில் எங்களுக்கு எந்த காசு பணமும் சேர்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக. கிருபையானே, ஹராமால் வளர்ந்த உடம்பு அது நரகத்துக்குத்தான் தகுதியானது என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நரகத்தின் அந்த கொடிய வேதனைகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எங்கள் குடும்பங்களை எங்களுக்கு மகிழ்ச்சியாக்கி தருவாயாக. நிம்மதியை தரக்கூடியதாக தருவாயாக. ஒற்றுமையை தருவாயாக. பிளவுகளை விட்டு பாதுகாப்பாயாக. மனதிற்கு அமைதியை தருவாயாக. நிம்மதியை தருவாயாக. நோய் நொடிகள் இல்லாத வாழ்வை தருவாயாக. நொம்பலங்களை விட்டு பாதுகாப்பாயாக. கடைசி வரை கைகால் சுகத்தை நசீபாக்குவாயாக. மருத்துவமனையின் அனைத்து விதமான துன்பங்களை விட்டு பாதுகாப்பாயாக. கொடிய உயிர்கொல்லி நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. புற்று நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. இருதய நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. மாரடைப்புகளை விட்டு பாதுகாப்பாயாக. திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக. விபத்து மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக.
நபிகள் எந்தெந்த மரணத்திலெல்லாம் வந்து விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அத்தனை மரணத்தை விட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் மஹல்லா மக்களையும் உலக மக்களையும் காத்து ரட்சிப்பாயாக. கிருபையாளனே ரஹ்மானே யா அல்லாஹ், அமைதி நிலவுவதற்கு எங்களை காரணமாக்கி வைப்பாயாக. கிருபையாளனே, நோன்பாளிகளுக்கு எங்கள் பள்ளியில் மட்டுமல்லாமல் உலகத்திலே எந்தெந்த இடத்திலே யார் யார் நோன்பாளிகளுக்கு உதவியாக ஒத்தாசையாக தங்கள் பொருளால், உடலால், துவாவினால், இன்ன பிற நடவடிக்கைகளினால் அவர்கள் உதவியாளர்களாக இருக்கிறார்களோ ரஹ்மானே, நீ அவர்களுக்கு உதவி செய்வாயாக. உன் பெரும் ஹசானாவிலிருந்து அவர்களுக்கு நீ அள்ளி கோரி வாரி கொடுப்பாயாக. கிருபையாளனே, எங்களையும் அப்படி உதவியாளர்களாக, பயனாளர்களாக, பிறருக்கு பயன் கொடுக்கக்கூடியவர்களாக வைத்திருப்பாயாக. கிருபையாளனே, எங்களுடைய துவாவை கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் வ பாரக அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லம்.